ஸ்ரீபெரும்புதூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா. ஸ்ரீபெரும்புதூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களின் 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் பள்ளி மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எஸ் ஏ அருள்ராஜ், மருத்துவர் மகாலிங்கம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பள்ளி மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். ஸ்ரீபெரும்புதூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் மூலம் கல்வி கண் திறந்த காமராஜரின் பெருமைகள் மற்றும் சிறப்புகளை எடுத்துக் கூறினர். அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
ஓ, என்ன? ஓகே.